வணக்கம் மக்களை, தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளுக்கு அதிரடியான அடுத்த ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் பட்டியலை ரெடி செய்யுமாறு கேட்டிருக்காரு. ஸோ அது எதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஊழல் பட்டியலை தயார் செய்வது எதற்காகனா, தமிழகத்தில் ஆளும் ஆண்ட கட்சிகளுக்கு வந்து என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காங்க அதை வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து கணக்கெடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து வழக்கறிஞர்கள் வந்து ஒரு தனி அணியாக வந்து உருவாக்கி அவர்களின் உதவியோடு ஆண்ட கட்சிகளும் ஆள்கின்ற கட்சியோட ஊழல் பட்டியலை வந்து ரெடி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆள்கின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் வந்து நம்ம எதுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு கிட்ட வந்து ஒரு ப்ரூஃப் இருக்கணும். ஸோ அதிகாரப்பூர்வமாக வந்து நம்மள்ட்ட வந்து அது இருந்தால் தான் நம்ம வந்து அவங்கள வந்து எதிர்க்க முடியும். ஸோ அந்த கட்சிகளை எதிர்க்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு ப்ரூஃபை வந்து நாம் வந்து கரெக்டாக அதை வந்து நம்ம வந்து தகவலை வந்து கரெக்டாக கலெக்ட் பண்ணி தயார் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பட்டியலை வந்து ரெடி பண்ணுறது மூலமாக என்னென்னா, நம்ம எலெக்ஷன் வரும்போது அந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து ஊழலை பற்றின குற்றச்சாட்டை வந்து நம்ம வந்து பிரதானமான முறையில் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு முறையில் வந்து எடுத்து மக்களிடத்துல வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ மக்கள் மத்தியில் வந்து இதை தான் வந்து நம்ம பிரச்சாரம் செய்யணும். ஸோ ஊழலுக்கு எதிரான முழு வீச்சில் வந்து பிரச்சாரம் செய்யணும். ஸோ அதை வந்து அதுக்காக தான் வந்து இந்த தகவல் பட்டியலை வந்து நம்ம வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இரண்டு கட்சிகளோட ஊழல் பட்டியலை வந்து நம்ம தயார் செய்யணும். ஸோ அதை தான் வந்து முன்னிறுத்தி வந்து நம்ம பிரச்சாரம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து இப்போவே வந்து பக்காவாக பிளான் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஒன்று ஒன்றுக்கும் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஸோ எல்லா டேட்டாவும் நம்மக்கிட்ட பக்காவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதை மூலமாக தான் இதை தான் வச்சு தாக்க போகிறோம், நம்ம வந்து இதை தான் வந்து பிரச்சாரம் பண்ண போகிறோம், மக்கள் இடத்துல வந்து ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை கொண்டு வரணும். ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த பட்டியலில் வந்து கணக்கெடுப்பை வந்து கண்டிப்பாக வந்து பண்ணி ஆகணும். ஸோ அதுதான் வந்து பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து இதை தான் ஃபஸ்ட்டு வந்து முன்னிறுத்துவார். ஏன்னா அவர் முதல் மாநாட்டில் கூட பேசியிருந்ததில் ஊழலை பற்றி தான் பேசியிருந்தார். ஸோ அதை தான் வந்து முன்னிறுத்தி கொண்டு போகிறாரு. அதுக்கான தகவல் பட்டியலை தான் வந்து இப்போ ரெடி பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து மக்கள் இடத்துல வந்து அதுவே கொண்டு போய் சேர்ப்பார். ஸோ ஒவ்வொரு டைமும் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து போய் பிரச்சாரம் பண்ணும்போது என்னென்ன பேசணுமோ அதில் வந்து முக்கியமாக வந்து இந்த ஊழலை பற்றி கண்டிப்பாக இருக்கும். இந்த பட்டியலை வந்து தயாரிக்க சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து மக்கள் இடத்துல வந்து பேசும்போது வேறு லெவலில் ஒரு ரீச் கிடைக்குங்க. அதுவும் தளபதி பேசும்போது பயங்கரமான ஒரு ரீச் கிடைக்கும். அதில் எந்த வித சந்தேகமே கிடையாது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.